தசாவதாரம் என்று அழைக்கப்படும் விஷ்ணுவின் 10 முக்கிய அவதாரங்கள் மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், புத்தர் மற்றும் கல்கி. இந்த அவதாரங்கள் தர்மத்தை, நீதியை மீட்டெடுக்கவும், பிரபஞ்ச ஒழுங்கை பராமரிக்கவும் பூமியில் தோன்றும் விஷ்ணுவின் அவதாரங்கள் என்று நம்பப்படுகிறது. 1. மத்ஸ்ய அவதாரம், மீன். முதல் மனிதனான மனுவை ஒரு பெரிய வெள்ளத்தின் போது காப்பாற்ற விஷ்ணு ஒரு மீனாகத் தோன்றுகிறார். கூர்ம அவதாரம், ஆமை. அமிர்தத்திற்காக கடல் கலக்கப்படும் போது மந்தார மலையை தாங்க விஷ்ணு ஒரு ஆமையின் வடிவத்தை எடுக்கிறார். வராக அவதாரம், பன்றி. பூமி தேவியை ஓர் அரக்கனிடமிருந்து மீட்க விஷ்ணு ஒரு பன்றியாகத் தோன்றுகிறார். நரசிம்ம அவதாரம், மனித சிங்கம். ஹிரண்யகசிபு என்ற அரக்கனைக் கொல்ல விஷ்ணு ஒரு அரை மனிதன், அரை சிங்கத்தின் வடிவத்தை எடுக்கிறார். 5. வாமன அவதாரம், குள்ள. மன்னர் பாலியின் பெருமையைச் சோதிக்கவும் மூன்று உலகங்களையும் மீட்டெடுக்கவும் விஷ்ணு ஒரு சிறிய பிராமண சிறுவனாகத் தோன்றுகிறார். 6. பரசுராமர் அவதாரம், போர்வீரன் முனிவர். கோடரியில் தேர்ச்சி பெற்றதற்கும் தர்மத்தை மீட்டெடுப்பதற்கான தனது போர்களுக்கும் பெயர் பெற்ற ஒரு போர்வீரன் முனிவரின் வடிவத்தை விஷ்ணு எடுக்கிறார். 7. ராமர். தர்மத்தை பின்பற்றியதற்காக அறியப்பட்ட ராமாயணத்தின் நாயகனான நீதிமான் மன்னனாக விஷ்ணு அவதாரம் எடுக்கிறார். 8. கிருஷ்ணர். குருக்ஷேத்திர போரின் மூலம் அர்ஜுனனுக்கு வழிகாட்டும் தெய்வீக அரசியல்வாதி மற்றும் பகவத்கீதையின் ஆசிரியர் கிருஷ்ணராக விஷ்ணு தோன்றுகிறார். 9. புத்தர். பல மரபுகளில் புத்தர் ஒன்பதாவது அவதாரமாக கருதப்படுகிறார். இது வேத அறிவின் பரவலையும் ஞானத்திற்கான பாதையையும் குறிக்கிறது. பலராமர். சில ஆதாரங்கள் பலராமரை ஒன்பதாவது அவதாரமாக பட்டியலிடுகின்றன. கிருஷ்ணரின் மூத்த சகோதரராக அவரது பங்கையும் அவரது சொந்த பலத்தையும் தெய்வீக இயல்பையும் வலியுறுத்துகின்றன. 10. கல்கி, மேசியா. கலியுகத்தின் முடிவில் துன்மார்க்கரை அழித்து தர்மத்தை மீட்டெடுப்பதன் மூலம் ஒரு புதிய யுகத்தைத் தொடங்க விஷ்ணு கல்கியாகத் தோன்றுவார்.